ஹலோ திருநெல்வேலி மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம புஷ்பலதா ஸ்கூல் இருக்குல்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு சூப்பரான ஒரு மோமோஸ் கடை இருக்குது. அந்த கடை பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மச்சின் குரூ. இந்த கடைக்கு நாங்கள் வந்திருக்கிறதுக்கு காரணமே இவங்க கிட்டக்க 9 to 10 happy ஹார்ஸ்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு buy one get one offer இருக்குது. ஸோ நம்ம ஃபேமிலியாக போனோன்னா மோமோஸ் பீரியடாக இருந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோன்னா செம்மையாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மச்சன் க்ரூ பற்றி நான் சொல்லிடுறேன். அவங்களோட ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்டான அனிமி தீம் லவ்வராக இருந்து, ப்ளஸ் உங்களுக்கு வந்து குழந்தைங்கள என்கேஜ்டாக வச்சுக்கணும், இல்லை நீங்கள் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும், மெமரிஸ் க்ரியேட் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்க கிட்டக்க அந்த அளவுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் வியர் பண்ணி பார்த்து போட்டு ஃபோட்டோஸ் எடுத்து மெமரிஸாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் இவங்களோட ஹோல் கடையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹைஜீனாக நீட்டாக இருக்குது. அண்ட் இவங்களோட சர்வீஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து பெரி பெரி மோமோஸும் அதுக்கப்புறம் பட்டர் சிக்கனும் ஆர்டர் போட்டிருந்தோம். டோட்டலாக 24 பீசஸ் வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆஸ் யூஷுவல் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே இருக்க குட்டி குட்டி டாய்ஸ் கூட இவங்கள ரொம்பவே கேப்டிவேட் பண்ணும். அண்ட் ப்ராபப்ளி நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அண்ட் இவங்க கிட்டக்க நிறைய நீங்கள் வந்து buy one get one offers வந்து ஹாப்பி ஹார்ஸில் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இவங்க கிட்டக்க நிறைய இதில் வந்து ஆஃபர்ஸ் இருக்குது.
ஸ்மோக்கி பன்னீர், ஸ்மோக்கி சிக்கன், அதே மாதிரி ஸ்மோ பன்னீர், ஸ்மோ சிக்கன். ஒயிட்டாக இருக்கிறது வந்து ஸ்மோ மோமோ, பிளாக்ல இருக்கிறது ஸ்மோக்கி.
ஓகே.
இது 2 பீஸ் 80, 4 பீஸ், 6 பீஸ் அந்த ரேஞ்சில் வரும்.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா caramel crunch, hot chocolate, fried momo. இது வந்து 50% ஆஃப்.
ஆஃபரில் இருக்குது. ஓகே.
இதில் இருக்கிறது எல்லாமே veg momo, Non veg momo.
okay.
இது எல்லாமே பேசிக்காக 20% டிஸ்கவுண்ட்டு.
ம் ம் ம்
இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிங்கன்னா 25% Extra 5% discount கொடுக்குறோம்.
Discount. ஓகே.
அது போக இதில் பிளாட்டர் இருக்குது, veg platter, soya tofu platter, chicken platter இருக்குது. இந்த பிளாட்டர் வந்து 30% டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. ஓகே.
அப்புறம் சாக்லேட் ஸ்பெஷல்னு இருக்குது என்கிட்ட. லிக்விட் சாக்லேட் இருக்குது, சுப்ரீம் சாக்லேட் இருக்குது.
ஓகே.
அதிலே வித் ஐஸ்கிரீம் இருக்குது, ப்ளெயினாகவும் இருக்குது. செஃப் ஸ்பெஷலில் வந்து சாக்லேட் மோமோ இருக்குது, பீஸா மோமோ இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே ரெகுலர், லார்ஜ், அந்த ரேஞ்சில் கொடுக்குறோம்.
ஜம்போ.
முன்னாடி பார்த்தீங்கன்னா பீவரேஜில் வந்து கோல்டு காஃபி, ஐஸ் டீ இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே இதுவும் 20% ஆஃபர்.
ஆஃபரில் வந்துடும்.
இன்ஸ்டாகிராம் போனீங்கன்னா 25%.
25% offer. Okay.
இதே பெஸ்ட் காம்போ மீல் ஃபார் ஒன்று.
ம் ம்
மீல் ஃபார் ஒன்னா any two regular momo plus ice tea கொடுக்குறோம்.
ம் ம்
மீல் ஃபார் டூனா Any four regular plus ice tea, அந்த மாதிரி meal for three, meal for four, அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது.
ஓகே ஓகே ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி ஹாப்பி ஹவர்ஸ்.
இது எல்லாமே நார்மலாகவே 20% டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம்.
ஓகே.
இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணீங்கன்னா 25 எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட் கொடுத்து எப்போ வந்தாலும் சரி அதே 25 கொடுக்கும்.
25. ஓகே. ஓகே ஓகே
இது வந்து happy hours 9 PM to 10 PM buy one get one கொடுக்குறோம்.
Okay okay.
ஆமாம், ஹாப்பி ஹவர்ஸாக அந்த லாஸ்ட்டு 9 to 10 வந்து 1 ஹவர் மட்டும் கொடுக்குறோம், buy one get one.
Okay okay.
Thank you.
Thank you.
So ஓவராலாக நீங்கள் மெனு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சூப்பராக டீட்டெயிலிங்காக சொன்னாங்கன்னு பார்த்தீங்களா? நீங்கள் இன்ஸ்டாகிராமில் அவங்கள ஃபாலோ பண்ணிங்கன்னா 25% ஆஃபர் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாட் 20% ஆஃபர் எப்பயுமே அவங்கக்கிட்ட இருக்கும். அண்ட் ஒவ்வொரு இதுலேயுமே 50% ஆஃபர்லேருந்து எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நாங்கள் வந்து செம்ம என்ஜாய் பண்ணோம்.
என்னிடம் வந்து விடாதீர்கள் தோழர்களே, சொருகி விடுவேன்.
ஒரு சைனீஸ் ஆம்பியன்ஸில் இருக்க ரெஸ்டாரண்ட் போய் நமக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை போட்டு பார்க்கலனா எப்படி? ஸோ அங்கே இருக்கிற சைனீஸ் கோட்லாம் எடுத்து போட்டுட்டு, என்னோட பெரிய பொண்ணோட கம்பல்ஷனால் இந்த பிளாக் கோட் எடுத்து நான் வியர் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு மூணு போசஸ் கொடுத்தேன். அண்ட் அங்கே இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணினேன். ஸோ இப்போ வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொன்று, குழந்தைங்களை எவ்வளோ சூப்பராக பேம்பர் பண்ணுறாங்கன்னு நீங்களே பார்க்குறீங்கல்ல. அவ்வளோ ஃப்ரெண்ட்லி சர்வீஸ் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அண்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக டேஸ்டிங்க்கு போயாச்சு. ஸோ என் பொண்ணு வந்து பட்டர் சிக்கன் சாப்பிட்டா, நானும் என் ஹஸ்பண்டும் பெரி பெரி சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்ணாரப்பேட்டையிலையுமே பெரிய அளவில் ஓப்பன் பண்ணுறதா இருக்காங்களாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அவங்க ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். ஓப்பனிங் அப்போது உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸோடு அவங்க வருவாங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மாஸ்க்கெல்லாம் அங்கே இருந்ததை போடாமல் இருந்தால் எங்களால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அண்ட் அன்றைக்கி ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா ஒரு 270 அந்த மாதிரி தான் வந்தது. அப்புறம் அந்த சர்வீஸ் நல்லா இருந்தது அப்படிங்கிறத கஸ்டமர் ரிவ்யூ சொல்லிவிட்டு கூகுளில் போட சொன்னாங்க. அதையும் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலிங்காக நான் சொல்லிட்டேன். இன்னும் நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ஃபாலோ பண்ணாமல் எங்களை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மோமோஸ் பீரியடாக இருந்து இந்த சான்ஸை விட்டுறாதீங்க. ஸோ மீண்டும் இன்னொன்று வந்து பார்க்குறேன். Until then bye.
நீங்களும் மச்சன் ஸ்கூல்ல
மோமோஸ்
சாப்பிடுங்க.
அடுத்த வீடியோ வந்து ஃபெப் 14க்கான ஸ்பெஷல் வீடியோ தான். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள்.